திருக்குறள் கத்துக்கலாமா? பார்ட் 6. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. நம்ம மனசு அமைதியா இருந்தாதான் உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். பிடிச்சது பிடிக்காததுன்னு இல்லாம இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ கத்துக்கிட்டா நாம நிம்மதியா இருக்கலாம். என்ன பசங்களா, புரிஞ்சுதா? இந்த 4வது திருக்குறளை கண்டிப்பா மறக்காதீங்க. இந்த கதைய எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இதே மாதிரி இன்னும் பல அழகான கதைகளை கேட்க Happy Kids சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.